ஹாய், வணக்கம். Tanishka Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இப்போ நம்ம வந்து கீரை சமைக்க போகிறோம். முளைக்கீரை ஒரு கட்டு, 3/4 கப்பு பருப்பு, துவரம் பருப்பு, 3 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 20 பல்லு பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், 3 பச்சை மிளகாய். இப்போது பருப்பை கழுவிட்டு வந்துடலாம். இப்போது 2 வெங்காயம் சொன்னாங்க, காட்டினாங்க, இதை அப்படியே போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே போட்டுக்கோங்க. இந்த 20 பல்லு பூண்டு சொன்னேன் இல்லைங்களா, அதை நசுக்கி இந்த மாதிரி போட்டு, 1/4 ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா கலந்துக்கிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டு 4 விசில் வச்சுடுங்க. 4-5 விசில் வைங்க. எங்கள் குக்கர் வந்து லேட்டாக வேகும், அதனால் நாங்கள் 4 விசில் வைக்கிறோம். உங்கள் குக்கருக்கு ஏற்றபடி நீங்கள் வச்சுக்கோங்க. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கீரை இப்போ போட போகிறோம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு விட்டுக்கணும். அப்படியே வேக வைக்கலாம். ஒரு விசிலும் வச்சுக்கலாம். ஒரு விசில் வச்சுக்கோங்க. இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நல்லா கீரையை நல்லா மசிச்சுக்கோங்க.
இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் வீட்டில் செஞ்ச வடகம் இது. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ எடுத்து கீரையில் கொட்டிட வேண்டியது. கீரையில் கொட்டிட்டு கலக்கிடணும்.
வடுகம் இல்லைன்னா நார்மலாக தாளிச்சிக்கோங்க, எப்பொழுதும் தாளிக்கிற மாதிரி.
இப்போ கலக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. கலக்கிட்டு குக்கர் ஆஃப் பண்ண வேண்டியது. ஆஃப் பண்ணி மூடி வச்சிட வேண்டியது. சுவையான கீரை கடையல் ரெடி.